ரொம்ப நாள் ஆசை இங்க வந்ததுக்கு. நம்ம ராஜோட தயவால இங்க வந்திருக்கேன். இடம் சூப்பராக இருக்கு பாருங்க. வேற லெவலில் இருக்கு.
இந்த பேக்ரவுண்ட்லாம் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி காலையில் 5:45, இல்லை 5:40, 5:45 ஆகுது. வீட்டிலேருந்து 5 மணிக்கு கிளம்புனேன். இப்போ எங்கே நிற்கிறேன்னா Red Hills tollgate. Red Hills எல்லாம் தாண்டி கார்னோடெல்லாம் கிட்ட டோல்கேட் ஒன்று வரும். டோல்கேட் நிற்கிறேன். இன்றைக்கி பழவேற்காடு போகிறேன். பழவேற்காடு போயிட்டு அங்கேருந்து ஒரு போட்டு மூலமாக ஒரு தீவுக்கு போகிறேன். அது ஒரு தீவு மாதிரி இருக்கும். எதுக்குன்னா நம்ம ராஜ் சூர்யா ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணுவார். சும்மா லொக்கேஷன் பார்க்கறதுக்கு போகிறோம். அப்படியே அப்படியே பார்த்துட்டு வரணும்னு கூப்பிட்டாங்க. சரி போகலான்ட்டு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு என்னென்னு பார்க்கலாம். ஓகேவா? அது நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் காமிச்சிது எனக்கு வீட்டிலேருந்து. 5 மணிக்கு கிளம்புனா இப்போ 5:45, இன்னும் ஒரு 1 ஹவர் போகணும்னு நினைக்கிறேன். சரி போய் பார்க்கலாம் வாங்க. போட்டில் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, அது நிறைவேற போகுது. அவ்வளோதான். வாங்க. ஓகே, அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்துனே இருந்தேன். பொன்னேரி வந்துடுச்சு. இப்போ பொன்னேரியில் நிற்கிறேன். ஏதோ ஒரு பொட்டுக்காட்டில் நிற்காம மாதிரி காலி, யாரையும் காணோம். முதுகெல்லாம் வலிக்குது. ஏற்கனவே பேக் பெயின். கிட்டத்தட்ட 76 கிலோமீட்டர் வரணும். வந்துட்டேன். இன்னும் ஒரு அரை மணி நேரம் காமிக்குது. இது உள்ளே போகணும். யாரும் இல்லை பாருங்க, ஃப்ரீயாக இருக்குது. சென்னையில் இந்த மாதிரி இருக்குமா? வந்தாச்சு. இன்னும் 11 கிலோமீட்டர் காமிக்குது.
இந்த பழவேற்காடு மீன் மார்க்கெட். இங்கே தான் மீன் பிடிச்சின்னு வருவாங்க. இங்கே மீன் பிடிச்சி இங்கே ஃப்ரெஷ்ஷாக வந்துடுவாங்க. உள்ளே பாருங்க, ஏலெல்லாம் விட்றாங்க மீனை. வந்தாச்சு. வணக்கம் ராஜி.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கியா?
வணக்கம்.
ஆக்சுவலாக போட்டுக்கு வந்தாச்சு. நம்ம இங்கேருந்து இப்போ அந்த இடத்துக்கு போக போகிறோம். அந்த சவுக்கு தோப்பு நிறைய இருக்கும் அந்த இடம்.
ஆக்சுவலாக இன்னைக்கு வந்துட்டு என்ன மேட்னா எல்லாம் மேக்ஸிமம் உள்ளே போயிட்டாங்க. உங்களுக்காக மட்டும் தான் இப்போ வந்தார் அவர் அண்ணன். அவர் நம்ம அண்ணன் இவர்.
வணக்கம் சார்.
அண்ணன் வந்துட்டு இங்கே பழவேற்காட்டில் வந்துட்டு அண்ணா நம்ம ஏரியா பேர் என்ன?
இது பழவேற்காட்டில் ஆண்டிக்கு
ஆண்டிக்குப்பத்தில் வந்துட்டு அண்ணன் இருக்காரு. அண்ணன் ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு அவர் அப்பா தான் ஊர் தலைவர். அண்ணனுக்கு வந்து இங்கே எல்லா இடமும் தெரியும். பழவேற்காட்டில் உங்களுக்கு பர்சனலாக நைட்டு போயிட்டு ஸ்டே பண்ணாமல் இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியோடு வராமல் இருந்தாலும் சரி, ஃபுட்டுலேருந்து A to Z எல்லாமே அரேஞ்ச் பண்ணுவார். அண்ணன் நம்பர் கீழே போடுறேன், என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. ரொம்ப சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு ரொம்ப சேஃபாக கூப்பிட்டு வருவார்.
இங்கே என்னன்னா நிறைய பேர் கொஞ்சம் ஏமாற்றுவாங்க. இவர் நம்ம பிரதர், நம்ம நண்பர் தான். இவர் நம்பர் நாங்கள் தரோம் உங்களுக்கு. இவர் காண்டாக்ட் பண்ணிங்க. நீங்கள் ஃபேமிலியோட வந்தால் போதும். கூட்டின்னு போட்டு ஒரு இடத்துல இறக்கிட்டு அந்த இடத்த என்ஜாய் பண்ணுற வரைக்கும் மதியானம் காலை டிஃபன்லேருந்து மதியானம் சாப்பாடுலேருந்து எல்லாம் தந்துடுவார். ஒரு ஆள் இவனு பேசிடுவார். ரீசனபிள் தான். மற்றவங்கக்கிட்ட போய் ஏமாறதோட ஏமாறக்கூடாது. ஏன்னா இவர் வந்து கரெக்டாக பேசுவார். நல்ல மனிதர், நல்ல நண்பர். இவர் நம்பர் நான் கீழே போடுறேன். இவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பழவேற்காடு இந்த ஒரு ஜாலியாக ட்ரிப் வரவங்க கண்டிப்பாக.
அண்ணன் பேர் வந்துட்டு ராஜசேகர். அவர் நம்பர் கீழே கான்டாக்ட் நம்பர் போடுறோம். என்ன இருந்தாலும் அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா
மதியானம் சாப்பாடு நீங்களே ப்ரொவைட் பண்ணுவீங்க, எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க.
எல்லாம் நானே பண்ணி கொடுத்துருவேன். எல்லாம் நானே பண்ணி கொடுத்துருவேன்.
கூட்டு மட்டும் கூட்டு வந்துருங்க.
கூட்டு. ஆமாம், எல்லாம்.
ஸோ ஒரு சேஃப்டி ஜேர்னி கண்டிப்பாக வாங்க. ஆனால் நம்பர் நான் கீழே போடுறேன், நோட் பண்ணிங்க. ஓகேவா? உங்கள் நம்பர் கொடுத்துருங்க, நான் நோட் பண்ணுறேன். ஓகேவா?
கண்டிப்பாண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
Thank you, thank you. Okay, வாங்க. இங்கே வந்து முக்கிய காரணம் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் லொக்கேஷன் பார்க்க வந்துருக்கோம் நான் ராஜேஷும். இப்போ அங்கே
இது ஆக்சுவலாக ஷார்ட் ஃபிலிம் இல்லை, ஒரு பைலட் ஃபிலிமு. பைலட் ஃபிலிம் ஒன்று எடுக்க போகிறோம். அதுக்காக வந்து நான் ஆல்ரெடி இங்கே நிறைய வாட்டி வந்திருக்கேன். லொக்கேஷன்லாம் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ எப்படி இருக்குது, ஏன்னா நான் வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த இடம் இப்போ எப்படி இருக்குது, எங்கெல்லாம் வந்துட்டு என்னெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம். நாங்கள் ஒரு பைலட் ஃபிலிம் தான் எடுக்க போகிறோம் நான். அதுக்காக தான் இப்போ லொக்கேஷன் பார்க்கலான்னு வந்திருக்கேன்.
நாமளும் உள்ளே போய் பார்க்கலாம் தீவெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கேருந்து போட்டு அரை மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு.
ஆமாம் சார், இங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகிடும்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸே அங்கே இருக்காங்களா?
எல்லாருமே உள்ளே இருக்காங்க. உங்களை கூப்பிட்றதுக்காக இப்போ மேக்ஸிமம் வந்திருக்கேன். நம்ம
நான் தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. நம்மளை கூப்பிட ராஜி தனியாக வந்துருக்க போல போட்டில். சரி போகலாம், போகலாமா?
போகலாம்.
Okay right. இப்போ நானும் ராஜும் ஒரு தீவு மாதிரி இடத்துக்கு போக போகிறோம். இந்த போட்டில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். எங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணுற இந்த போட் ராஜி ஏற்பாடு.
டிஃபன்
இறங்க வா, இறங்க வா.
டிஃபன் தானே. எல்லாம் டிஃபன்லாம் வாங்கிட்டு எல்லாருக்கும் போயிட்டு இருக்கோம்.
அங்கே நிறைய பேர் இருக்காங்க, நம்ம பிரதர்ஸ் எல்லாம். அங்கே போய் பார்க்கலாம். ஓகேவா? இந்த போட்டில் நானும் ராஜு மட்டும்தான் இருக்கும். அது போட் ஓட்டுற ஒருத்தன் மட்டும் தான். இந்த மாதிரி ஜாலியாக வரணும் ரொம்ப நாள் ஆசை எனக்கு. நீ ராஜோட புண்ணியத்தில் நான் வரப்போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஏன் புண்ணியம் ஒன்றும் இல்லை. நம்ம டிஆர்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்கும் நல்லது பண்ணுறாரு, நல்ல மனுஷன். அவர் கூட நான் எனக்கு இருக்கிறது எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம கூட இருக்கணும், நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நாம நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
இப்போ அந்த தீவு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
தீவுக்குள்ள ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு உள்ள வந்தீங்கன்னா இங்கே ஒரு 20-25 தீவு கிட்ட இருக்கு.
ஓ
ஒவ்வொரு தீவு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம போக போகிறது வேற ஒரு தீவு அது.
ஓகே.
அதில் வந்துட்டு இப்போ அங்கே தான் வந்துட்டு சன்ரைஸ்லாம் சும்மா ஒரு ஷூட் மாதிரி எடுத்தோம்.
ஓ
இப்போ அடுத்து என்னன்னா வந்துட்டு நம்ம இந்த மூங்கில் தோப்பு அதுக்கு போக போகிறோம்.
ஓ, மூங்கில் ஃபுல்லாக மூங்கில் தோப்பு மாதிரி இருக்கு.
அதுவும் போகலாம். இல்லை இல்லை, இப்போ ஒரு தோப்புக்கு போயிட்டு அப்புறமா மூங்கில் இதுக்கு போக போகிறோம். அங்கேயும் போய் பார்க்கலாம்.
நிற்கிறார் பாருங்க. உள்ள போய் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆசை இங்கே வந்ததுக்கு. நம்ம ராஜோட தயவால் இங்கே வந்திருக்கேன். இடம் சூப்பராக இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
இந்த பேக்ரவுண்ட்லாம் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
நைட் ஃபோன் பண்ணி
நான் எவ்வளோ பெரிய நைட்டு வந்து
இடம் வேற லெவலில் இருக்கு, வேற லெவலில் இருக்கு இடம்.
அந்த பக்கம் பார்த்தீங்களா இன்னும்
அதாங்க தீவு தீவு மாதிரி இருக்கு பாருங்க அங்கெல்லாம் ஃபுல்லா. அது என்னது அது?
அது ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து வனத்துறையை சம்மந்தப்பட்டது. வனத்துறை வந்துட்டு அங்கிருந்து எல்லாம் வாட்ச் பண்ணுவாங்க.
அதுவா? ஆமா, பட் ஃபிஷிங் இடம் தான், மீன் பிடிக்கிற இடம் தான் அது.
இது மீன் பிடிக்கிற இடம் தான் இருந்தாலும் வனத்துறை இருக்குல்ல, கவர்மெண்டோடைய சம்மந்தப்பட்ட இடம்.
ஆமா, அது கண்ட்ரோல் இருக்கு.
இது வந்துட்டு இந்த கடல் சம்மந்தப்பட்ட இடம் இல்லை, வனத்துறை அவங்கள சம்மந்தப்பட்ட இடம்.
ஃபாரஸ்ட். ஓகே.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடம். இங்க ஆமா, அதுவும் தீவு தான்.
அதான் தீவா?
இங்க ஆக்சுவலா என்னன்னா வந்துட்டு இந்த ஆமைங்க இருக்குல்ல, ஆமைங்க இனப்பெருக்கம் இங்க அதிகமா நடக்கும்.
ஆமா. ஓ,
அதனால வந்துட்டு நைட் டைம்ல வந்துட்டு இந்த ஃபயர்லாம் இது பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ரூல்ஸ்லாம் இருக்கு.
அதெல்லாம் வந்து அது கண்காணிக்கிறதுக்காக. இடம் சூப்பராக இருக்கு பாருங்க.
நீங்க அங்க வாங்க, உங்களுக்கு வந்துட்டு நான் இப்ப பார்த்துட்டு தான் வந்தேன். இவ்வளோ பெரிய ஆமை ஒண்ணு செத்து கிடக்குது.
இருக்கா? செத்து கடை தான். ஆமாங்களா, செத்து கடை தான். இருக்கா?
அதனாலதான்.
இருக்கா?
இருக்கு இருக்கு.
ஓ, போய் பார்க்கலாம். இது அரை மணி நேரம் உள்ள போகிறதுக்கு.
ஆமா, அரை மணி நேரம் ஆகும் உள்ள போறது.
உள்ள போய் பார்க்கலாம் வாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ராஜே, அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குல்ல, அது என்ன பிரிட்ஜ் அது?
சார் அந்த பிரிட்ஜு வந்துட்டு இந்த ஊர்ல இருந்து அந்த ஊர் கனெக்ட் ஆகிற பிரிட்ஜு.
ஓ
அது கட்டி இப்போ ஒரு 7-8 வருஷம் தான் இருக்கும்.
ஓ
கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போகணும் அப்படின்னாலே போட்ல தான் போய் ஆகணும், வேற வழியே இல்லை.
ஆ ஓ டூர் போவோம் நாங்கள்.
டூர் இல்லை. நான் வந்துட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணும்போது ஆடியோ ஸ்பீக்கர் எல்லாமே வந்துட்டு இதில் தான் எடுத்துட்டு போவோம், போட்டில் தான் எடுத்துட்டு போவோம்.
ஓ
டான்ஸ் ப்ரோக்ராம் போகிறவங்க எல்லாரும் அங்கேருந்து அங்கே போட்டு தான் போய் ஆகணும்.
அந்த பிரிட்ஜில். ஓகே ஓகே,
அந்த பிரிட்ஜ் வந்து இப்போ எல்லாருமே கனெக்டிங் பீப்புளுக்கு ஒரு நல்ல பிரிட்ஜாக இருக்குது.
நாம போக முடியுமா? டூ வீலர் வச்சு போகலாம்.
போயிடலாம் போயிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்கள் போய் பார்க்கலாமா?
நம்ம வந்துடலாம், போகலாம், கண்டிப்பாக போகலாம்.
நாங்கள் போய் பார்க்குறோம். ஈவினிங் அந்த பக்கம் போட்டில் போகிறேன், டூ வீலரில் போய் காமிக்கிறேன் நான். ஓகே ஓகே. செல்லுக்கே உதவினா போச்சு. பாட்டு வந்தாச்சு, அங்கே தான் போகிறோம். இங்கே தான் போக போகிறோம். ஸோ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், போட்டு நின்னாச்சு.
நாங்கள் டென்ட் நிற்கிறதுல
இங்கேருந்து உள்ள டென்ட்டு தெரியுதுங்களா? அங்கே அங்கே தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் டிஃபன், அங்கே இருக்கிறவங்கெல்லாம் டிஃபன் வாங்கியாச்சு. ஸோ போட்டுங்க கரை ஒதுங்கியாச்சு. சூப்பராக இருக்கும் பார்க்கலாம். ஃபுல்லாக மணல், இருக்க முடியாதுடா சாமி. எனக்கும் சேர்த்து டிஃபன் நல்லாயிருக்கும். இங்கே இட்லி தோசை எல்லாமே இருக்குது. நம்ம நண்பர்கள்லாம் இருக்காங்க. அங்கே ஷூட் நடக்குதுன்னு நினைக்கிறேன். சும்மா கேமரா வச்ச இடத்தெல்லாம் லொக்கேஷன் பார்ப்பாங்க. போய் பார்க்கலாம் வாங்க. எப்பா செம்மையாக காற்று வருதுங்க. ஒரு தீவு மாதிரி இருக்குது பாருங்கள், தீவுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இரு காலின் இடையிலே உடசம் பூனை.
சார் அங்கேயே இருக்கீங்களா?
இங்கே நேரில் வச்சிடலாமா? அங்கே டென்ட்டு போட்டிருக்காங்க, மொட்டை வெயில் அடிக்குது. எல்லாம் இங்கே வந்துடுறாங்க சாப்பிட்றதுக்கு. செம்மையாக இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி போட்டெலாம் போகணுன்ட்டு. இந்த 2025 ஒரு ஆசை நிறைவேறுது. விஜய் சார் கூட நடிச்சாச்சு படத்தில். ஒரு சில படத்தில் வருவோம். மீன் ஓடுது.
சுற்றி கடல். நம்மளுக்கு தனியாக ஒரு ஸ்பெஷல் போட்டு சும்மா இதை பார்க்குறது. இங்கே தெரிஞ்சவர் இருக்கார், நம்பர் நான் கொடுக்குறேன். சப்போஸ் ஃபேமிலியோட வரவங்க வந்து ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தெரிஞ்சவர் தான், அவரே கூப்பிட்டு போய்ட்டு அவரே கூப்பிட்டு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 900 இல்லாட்டி 1000 ருபீஸ் இருக்கும். இப்போ 5 பேர் வராங்கன்னா ஒரு 5000 கொடுத்துன்னு வச்சுக்கோங்க. மத்தியானம் சாப்பாடு கீப்பாடு எல்லாம் தந்து கொடுத்துறாரு போட்லேயே. அதே மாதிரி நான் இந்த தீவை நல்லா சுற்றி பார்த்துட்டு 2-3 தீவை போய் காமிப்பாங்க. என்ஜாய் பண்ணலாம், வேறு லெவலில் இருக்கு பாருங்க. பட்டாராஜே இந்த வாரம் ஒரு பெரிய மீனை பார்த்தேன், அதில் ஓடிச்சு. இங்கே தான் பார்த்தேன், அது பெருசாக இருந்துச்சு, அதில் ஓடிச்சு. என்ன சேகரே, எப்படி லொக்கேஷன்லாம் பார்த்தாச்சா?
சூப்பரா பாத்துட்டேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு. அடுத்த ஷூட்டு நம்ம இங்க தான், ஓகேவா?
ஓகே, சூப்பர். இங்கே ஆமாம், நம்ம சுகன் வந்துட்டார் இல்லையா? வணக்கம் வணக்கம் சுகன், எப்படி இருக்கீங்க?
வந்துருக்காரு வந்துருக்காரு.
சாப்பிடுங்க வாங்க.
நம்ம பிதா கலைஞர் நகர் டைரக்டரு.
சுகன் சாரே வந்துட்டு இந்த இடத்த பார்த்துட்டு அவர் ஒரு தனியா எடுக்க போறார் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாரு.
காலையில டிஃபன் வந்துருக்கு, சாப்பிடுங்க சார் வாங்க.
சொன்னா படிக்க மாட்டுது, அதனால
நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் அங்கே சாப்பிட்டோம்.
டிஃபன் வாங்கிட்டு வந்தது
சீக்கிரட்டா வச்சிருக்காரு.
அது லொக்கேஷன் மட்டும் பார்க்க வந்திருக்கோம்.
ஆமா
சரி, இங்கே தான் ஷூட் அடுத்து இல்லையா?
ஆமா.
Right, okay. கலைஞர் சுகன், கலைஞர் நகர் எப்போ ரிலீஸு? கலைஞர் நகர் அப்படியா?
கலைஞர் நகர் 2 ரிலீஸ்.
ஃபஸ்ட்லாம் நாங்கள் நடிச்சிருக்கோம், அது ரிலீஸ் ஆகும்ல? ரைட், ஓகே. ரிலீஸ்க்கு தான் வெயிட்டிங். Okay okay. நம்மளுக்கு காலைல அவ்வளோ பசி இல்லை, நம்ம இந்த சோடா கீட்டா சாப்பிட்டு வந்தோம். தோசை பசி இல்லாமல் உட்காந்து சாப்பிட்றாங்க. நீ சாப்பிடுப்பா. நம்மளுக்கு வந்தால் ஜாலியாக இப்படி சுற்றி பார்க்குற வேலை தான். கடல் நடுவில் இப்படி தீவு மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம டைரக்டர் சுகன் வந்திருக்காரு. ஆக்சுவலாக அவர் கின்னஸ் ரெக்கார்டு 24 மணி நேரத்தில் படம் எடுத்தவர். பிதா, கலைஞர் நகர், அதெல்லாம் கலைஞர் 1, கலைஞர் நகர் 2. கலைஞர் நகர் 1ல் நான் நடிச்சிருக்கேன். கலைஞர் 2 வந்து இது ஏதோ ஒரு கோயிலில் ஷூட் பண்ணாங்க, அதான் ரிலீஸ் ஆக போகுதுன்றாங்க. பார்க்கலாம், ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆகட்டும். பா, செம்ம வெயிலுங்க. எப்படி இருக்கு பாருங்கள் இடம். கடல் நடுவில் பீச் மாதிரி இருக்கு பாருங்கள். நைட்டெல்லாம் சில பேர் இங்கே இருப்பாங்களாம் சொன்னாங்க. நைட்டு இருந்துட்டு காலைல போவாங்களாம். அப்புறம் பார்க்க பயமாக இருக்குது. இங்கெல்லாம் மீனெல்லாம் போயின்னு வந்துன்னு இருக்கும், தூண்டெல்லாம் பிடிக்கலாம். இப்போ நான் ஒரு பெரிய மீனை பார்த்தேன், அதுக்குள்ளே தான் காணும் இருக்கும். இதுவும் கடல் தான். கடல் நடுவில் ஒரு தீவு மாதிரி ஒரு பகுதி. ஏம்மா எப்பா, இது கொஞ்சம் ஆழமாக இருக்குது இந்த பக்கம். இதுக்கு மேலே இறங்கினா ஆழமாக இருக்கும். போயிடலாம்.
உள்ளே இருக்கா தெரியாதனமா நண்டு உள்ள போச்சு.
கொஞ்ச நேரம் போதும்.
சுகன் பாருங்க, அந்த நண்டுக்கு உயிர் கொடுக்குது. தண்ணியை விட்டு தண்ணியில் விட்டுட்டு தண்ணி போடும் சுகன்.
அதான் அதான் நீக்கிட்டு
பார்த்து உள்ள தண்ணி மொண்டு பாறேன், அவ்வளோ வெளியே போய்ட்டு வந்து. நம்ம சுகனுக்கு இலகிய மனசு பாருங்க, சும்மா இருக்க மாட்டார். பார்த்து கை கச்சிட போகுது. தண்ணி ஃபுல் பண்ணி பாரு, வருதா பாரு. ஒரு பெரிய நண்டு ஒரு பாட்டில் உள்ள போயிடுச்சு, சாக்கு பாட்டில்.
வரமாட்டுது.
வந்துச்சு நினைக்கிறேன்ப்பா. வந்துச்சா வந்துச்சா வந்துச்சு வந்துச்சு. அவ்வளோதான், இது எங்கள் ஊர் தப்பிச்சிச்சு. பார்த்து சுகனே,
பிடிக்க முடியாது அது.
அது ஏன்னா எங்கள் ஹோட்டலில் போய்ட்டு வந்து இதோ அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. உன்னால் அது உயிர் பழிச்சது, சுகனால் உயிர் பழிச்சது. இப்போ இந்த லொக்கேஷன் பார்த்தோம். சுகன் எப்படி சுகன் இடம்?
இப்படி வந்துருங்க நீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஆர் அவங்களுடைய குரூப்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அவங்க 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 சரி பாக்குறாங்களா? முதல்ல சார் யாருன்னு சொல்லிடுறேன். சுகன் சார் அவர் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு டாக்டர்.
சார் எல்லாருக்கும் தெரியும் சுகன் எத்தனை வாட்டி வந்துட்டாரு.
ஆமா அப்படிங்களா, தெரியும்ல அப்பனா எல்லாருக்கும். டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு அவர். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு பெரிய டைரக்டர் அவர்.
என்ன அப்படியே உட்காரு? அப்படி போங்க, அப்படி போங்க. ஏன் இப்ப அங்கதான் வந்தீங்க?
அதாவது நிறைய சொல்லுவாங்க, எதுவுமே கிடையாது. சிம்பிளாக ஒரு உங்களை மாரி ஒரு ஆள் தான். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த லொக்கேஷன் வந்து பார்க்க வந்திருந்தோம்.
நீங்க அந்த பக்கம் போங்க, ஒருத்தர் போங்க.
ராஜ் தான் லொக்கேஷனை காமிச்சாரு. பட் நான் பழவேற்காடுனா பழவேற்காடுல ஏதோ ஒரு பீச்சை காமிக்க போகிறாங்கன்னு பார்த்தேன்.
சாட்சி விட்டுறாதீங்க.
ஆனால் பீச்சுக்குள்ளே ஒரு தீவு இருக்குது, ஏகப்பட்ட தீவு இது.
நீச்சல் தெரியும், அதுக்குன்னு நம்ம தான் நீந்தி போக முடியும், அதுக்குள்ள இட்டுன்னு போக முடியாது.
இதில் ஒரு தீவு தான் இப்போ பார்த்துருக்கோம், இன்னும் அடுத்த தீவுக்கு போக போகிறோம். பட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வரும்போதே யோசிச்சுன்னு வந்தேன், இந்த இடத்துல ஒரு ஷாட் வைக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு டீ கடை வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து யோசிச்சிருக்கோம்.
டீ இங்க டீ கடை வச்சா ஆமை தான் வந்து டீ குடிக்கும்.
ஏன்னா இங்கே நிறையா சூப்பராக நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒரு டீ நம்ம டீ கடையில் போய் சாப்பிட்டோம்னா 15 ரூபா, இங்கே டீ சாப்பிட்டா 100 ரூபா. ஏன்னா போட்டில் 200 ரூபா கொடுத்து 200 ரூபா கொடுத்து வந்து போட்டில் வராங்க.
பால் நல்லா
அவங்களுக்கு 10 ரூபாய் 15 ரூபாய் டீ கொடுத்தா நல்லா இருக்காது. அதனால காஸ்ட்லியாக ஸ்பெஷல் டீ கழுத பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கழுத பாலில் டீ போட்டு கொடுப்போம். கழுதை எப்படி கிடைக்கும்னு கேட்டுறாதீங்க. கழுதை இங்கே நிறைய இருக்குது. இந்த இடத்துல பழவேற்காட்டில் வந்து கழுதை பயங்கர ஃபேமஸ்.
நிறைய ஃபேமஸ். ஆமாம்,
ஆமாம், அது அடுத்த வீடியோவில் அவர் சார் காமிப்பார் பாருங்கள். சீக்கிரமாக ஷூட் ஆரம்பிக்க போகிறோம். விரைவில் ஷூட்டிங்கில் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம். டிஆர் சார் குரூப்பில் இருக்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி.
thank you. நம்ம சுகன் நிறைய ப்ரோக்ராம் நிறைய இது பார்த்துருப்பீங்க. நம்ம கலைஞர் நகர் பிதா நிறைய படம் எடுத்திருக்காரு. அந்த படம் நடிச்சிருக்கேன். இப்போ லொக்கேஷன் பார்க்கணும் அடுத்த படத்துக்கோசரம் தான். நீங்களும் வாங்க, இடம் எப்படின்னு பாருங்க. ஓகே, thank you. லொக்கேஷனுக்கு வந்திருக்க கேமராமேன் ஹாய். இவங்க தான் லொக்கேஷன்லாம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறது. சுகனுடைய வலது கை இடது கைன்னு வாங்கல, அவங்க தான்.
சத்தம் போடுறா.
இப்போ அங்கேருந்து சுகனு, நான், வடிவேல் சேகர் இன்னொரு இடத்துல லொக்கேஷன் பார்க்க வந்திருக்கோம். அந்த லொக்கேஷன் வந்து சவுக்கு தோப்பு. என்ன சேகரே, ஏற்கனவே நம்ம இங்கே வந்திருக்கோம்ல ஒரு தடவை?
ஆமாமா, டம்மி ஜோக்கர் படத்துக்கு வந்துருக்கோம் இங்க.
இங்கே தான் வந்திருக்கோம்ல. அந்த சவுக்கு தோப்பு தான் போகிறோம்.
ஆமா.
இது ஃபுல்லாக சவுக்கு தோப்பாக இருக்கும், உள்ளே நல்லா இருக்கும், போய் பார்க்கலாம் வாங்க. மாதிரி இருக்குது இடம் எப்படி பாருங்க, ஜிலோன்ட்டு ஒரு ஆள் கூட கிடையாது.
மரம்லாம் வளர்ந்துட்டு அப்புறம் வெட்டிடுவாங்க.
இதுவா?
இப்போ அந்த இடம் சவுக்கு நிறைய இருந்தது, ஆனால் உள்ளே போகிறதுக்கான வழியே இல்லை.
ஓஹோ,
ரொம்ப ரொம்ப நெரிசலாக இருக்கு.
ஃபுல்லாக செடிங்களா அந்த. ஆமாம்,
யார் வெட்டுவா இது?
இல்லை கான்ட்ராக்டு
கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்கல்ல கவர்மெண்ட்ல.
Okay okay okay. தீவு மாதிரியே தான் இருக்குது, ஆனால் எதுவுமே இல்லை. பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நைட்டெல்லாம் அவங்க தங்குவாங்களா இங்கே சில டூரிஸ்ட் வந்து? எப்படியா அங்கே வந்து இருப்பாங்க தெரில. அப்பா, எப்படி இருக்கு பாருங்க இடம்.
சார் நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன்.
ஆ சொல்லாமா? பரவாயில்லையா? சரி சொல்லு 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 சொல்லு.
ஆக்சுவலி ஒரு நண்பர்கள் ஒரு 4 பேர் பிரியாணி சாப்பிட்றதுக்கு செய்யறதுக்காக வராங்க தீவுக்கு.
ஆ
வர இடத்துல பிரியாணி கிடைக்கல.
ஆ
அந்த 4 பேருக்குள்ள ஒருத்தனுக்கு சண்டை வருது.
ஆ
ஒருத்தனை 3 பேர் சேர்ந்து சாவடிச்சிடுறாங்க.
ஓகே.
சாவடிச்சு அவனே பிரியாணி செய்கிறானுங்க. அவனே வெட்டி சாப்பிட்டு பிரியாணி சேர்த்து ரெடி பண்ணுறானுங்க.
சரி, பிரியாணி செய்யறது வந்துட்டு பட்டை, லவங்கம், வெங்காயம், தக்காளி, அரிசி எல்லாம் எங்கே போவாங்க?
அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ
அடுத்த ஷாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீப்பெட்டி மேக்ஸ் பாக்ஸ் இல்லை.
ஆ
மேக்ஸ் பாக்ஸ் இல்லாமல் எப்படி பற்ற வச்சு எப்படி பிரியாணி செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு பிளானு.
ஆ ஓ, என்னென்ன ஐடியாலாம் வருது இப்போ.
இப்போ இன்ட்ரோல் பிளாக். இன்ட்ரோல் போயிட்டு வந்துட்டீங்களா? போயிட்டு வந்துட்டோம்.
நான் போயிட்டு அந்த அப்புறம் கண்டினியூ பண்ணலாமா?
இல்லையா?
சுற்றி கடல் இருக்குது, தண்ணி இருக்குது, பட் வெயில் பயங்கரமாக அடிக்குது. வெயிலுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கலாம், தூங்கிட்டாங்க அங்கே. கீழே போட்டு படுத்துறாங்க சேகர்லாம். இங்கே மாடெல்லாம் இருக்குது, இங்கே பாருங்கள். இந்த தீவில் எப்படியா வந்துச்சு தெரில. சுற்றி தண்ணி, அந்த மாடுங்க எருமாடுங்க இருக்குது உள்ள. எருமாடுங்களாம் எப்படி வந்துச்சுங்க? ஒரு சுற்றி தண்ணி நடுவில் எப்படி வந்துச்சு?
அதெல்லாம் அந்தாண்ட இல்லை, நான் அந்தாண்ட திட்டுல இருந்து புல் மேயறதுக்காக வரும்.
எப்படி வரும் தண்ணியில்?
நீஞ்சிட்டு தான் வரும்.
இவ்வளோ தண்ணி வந்துருமா?
மனுஷங்களை விட அது நல்லா நீயும்,
மனுஷன் என்னாலும் நீச்சலே தெரியாது. நம்மளுக்கு எருமாடு எவ்வளோ பரவாயில்ல போல இருக்கு.
நல்லா நீயும். நாம தான் கற்றுக்குறோம்.
நம்மளை இன்னைக்கு
அது பிறப்புலேருந்தே அதுக்கு நீர சக்தி இருக்குது.
பிறப்பிலே தெரிஞ்சிருக்கு அதெல்லாம்.
பிறப்புலேயே அதுக்கு நீய தெரியுது.
நீ தெரியுது. Okay okay okay. இப்போ நீங்கள் எப்போ மீன் பிடிக்க போவீங்க? மீன் யாரெல்லாம்
மதியத்துக்கு போவோம். மதியம் ஒரு 2 மணிக்கு போவோம். மறுநாள் காலையில் வரும்.
இப்போ எங்களை முடிச்சுட்டு நீங்கள் விட்டு போயிடுவீங்களா? கடலுக்கு போயிடுவீங்க?
எங்களுக்கு டைமிங்கை பொறுத்து தான். டைமிங் லேட் ஆச்சுன்னா போக மாட்டோம்.
ஓ சரி சரி.
நாளைக்கு தான் போவோம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அவினாஷ்
அவினாஷ். இந்த அவினாஷ் தான் நம்மளை இங்கே போட்டெல்லாம் சுற்றி காமிக்கிற ஒரு தீவாக காமிச்சுட்டு இருக்காரு. செம்மையாக இருக்குது எல்லாருமே. ஓகே. என்ன எனக்கு ஒரு ஆசை, உங்கள் கூட வந்து மீன் பிடிக்கிறத பார்க்கணும் ஒரு நல்ல ஆசை. அலோடா அலோடு இல்லையா?
அலோடுனா ஆனால் அது ஒரு
ஆனால் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாலாம் நம்மளால் இருக்க முடியாது. Okay okay. என்ன ராஜி, செம்ம டயர்ட் ஆகிடுச்சா?
தூங்கிட்டு சேகர். வெயில் செம்ம வெயில் இன்னைக்கு.
உட்காருங்க.
ஆ உட்காரம்பா.
ஏதோ சொன்னேன்.
தம்பி வெயில் ஜாஸ்தி இருக்குது.
ஆ போகலாண்ணா.
ஃபோட்டோலாம் எடுத்துட்டியா?
லொக்கேஷன் பார்க்க வந்துக்கிறோங்க.
மேக்ஸிமம் எடுத்துட்டியா ஃபோட்டோலாம்?
லொக்கேஷன் பார்க்க வந்துக்கிறோம்.
நல்லா இருந்துச்சா லொக்கேஷன்லாம்?
ஓகே, நல்லா இருந்தது லொக்கேஷன்லாம்.
இந்த திகில் படம்லாம் எடுக்கலாம்ல இங்கே?
ஆ இப்போ எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம். இந்த சைடு எடுக்கலாம். அந்த அந்த சைடு வந்து சவுக்கு தோப்பு இருக்குது.
ஆ
ஒரு 3 தீவு இருக்குது சுற்றி. எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குல்ல இந்த இடம்?
எல்லாமே நல்லா இருக்குது. இடம் பிளேஸ்லாம் சூப்பராக இருக்குது.
தம்பி தான் ரொம்ப சோகமாக இருக்கார்.
ஷார்ட் ஃபிலிமு அப்புறம் மூவிஸு எல்லாம் எல்லாமே ஷூட் பண்ணியிருக்காங்க இந்த இடம்லாம்.
இங்கே எடுக்கலாம்ல? ஓகே, லொக்கேஷன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. வந்து எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ஓகே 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 சாப்பிட்டாச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம சார் ஏற்கனவே இவர் பார்த்துருப்பீங்க. இவர் தான் full and full all in all எல்லாமே கூட்டின்னு போகிறது கூட்டின்னு வரது சாப்பாடு தர எல்லாமே இவர் தான். ரொம்ப ரொம்ப நன்றி சார். வேறு சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. ரசம் அல்டிமேட். ஓகே, இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான், இவங்களோட ஒய்ஃபு. நம்ம வீடியோஸ் கண்டினியூ பார்க்குறோம். நம்ம பெரிய பாலத்தை பார்த்துட்டு தான் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, வீடியோ பார்க்குறேன். Thank you, thank you so much. வரேம்மா, போய்ட்டு வரேன் சார். இப்போ வந்து இங்கே வரவங்க சப்போஸ் இந்த ஃபேமிலியோடு வருவாங்க, எப்படி போட்டில் போகிறது, எங்கே இறங்குறது, எங்கே சாப்பிட்றதுலாம் ரொம்ப யோசிப்பாங்க. ஒன்றும் கிடையாது. நேராக வந்துட்டு இவர் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இவர் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். இவர் நம்பரும் பேர் நான் கொடுத்துட்றேன். இவரே எல்லாம் ஏற்பாடு பண்ணுவார். கூட்டின்னு போயிட்டு அந்த இடத்துல அந்த பிளேஸில் இறக்கிறது, அந்த சவுக்கு தோப்பெல்லாம் காமிக்கிறது, அதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு ஃபுல்ஃபில் பண்ணுவார். வேறு லெவலில் இருந்துச்சு எல்லாமே. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப சூப்பராக பண்ணீங்க.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பாக சார், ஜனங்களுக்கு இதெல்லாம் நான்
நல்லா ஒரு மேன்கைண்டாக பேசுனீங்க. ரொம்ப thanks. உங்கள் நம்பர் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சார் 997
997 660 91 91.
660 91 91.
நம்ம நோட் பண்ணிட்டீங்களா? இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயே தரேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே வர இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறேன். அது டிஆர் ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்கள், டிஆர் சப்ஸ்கிரைப்னு சொன்னாலே இவர் பார்த்துருவோம். பார்த்துங்களா?
ரொம்ப சந்தோஷம் sir.
Thank you sir, thank you. Okay, இவர் தான் எல்லா இடத்தையும் ஹெல்ப் பண்ணார். நல்லா கூட்டின்னு போய் சுற்றி காமிச்சார். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. இருந்தாலும் இவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டேன் நான். மணி கரெக்டாக 2. வெயில் பாருங்க. வீட்டுக்கு போகிறது எப்படி இருந்தாலும் 4 ஆகிடும். இப்போ அங்கே ரெடி பண்ணி இன்னொரு ப்ரோக்ராம் போகணும். போகலாமா? நேராக வீட்டுக்கு தான். இப்போ இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.